நாங்கள் எவ்வளவு மரியாதையா ஓட்டை கட்டி உட்காருன்னு சொல்லி உட்கார வச்சிருக்கிறோம். இதுதான் திமுக. அதிமுக மேடையில் எப்படி நடக்குது பாத்தீங்களா? அந்த அம்மா மேல உட்கார்ந்துருப்பாங்க. பதினஞ்சு வேட்பாளர்கள் கீழே தரையில ஒரு மேடை போட்டு அடிமை மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. ஏந்திரிச்சு எப்படி கம்பீரமா கும்பிட்டாங்க பாருங்க, அப்படி கம்பீரமா கும்பிடுறாங்க பாருங்க. அந்த மேடையில் எப்படி தெரியுமா எப்படி தெரியுமா கும்பிடுறாங்க? மேடையில மட்டும் இல்லைங்க, சட்டமன்றத்திலே அந்த நிலைமை தாங்க. ஓபி இருக்காரு பாருங்க, சேர் இல்லாம உட்கார்ந்துருப்பாருங்க. சேர் இல்லாம அப்படியே உட்காருவாரு, சேரே இருக்காது உட்கார்ந்துருப்பாரு. இது அவங்கள்ட்ட தான் கத்துக்கணும் நம்ம. இது தமிழ்நாடுடைய சுயமரியாதை எந்த அளவிற்கு கேவலப்படுத்தப்பட்டிருக்கு, கொச்சப்படுத்தப்பட்டிருக்கு, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து இல்லடான்னு நெஞ்சு நிமிர்த்தி சொல்றோம, இன்னைக்கு இருக்கா இந்த ஆட்சிகளை? அடிமைகளாக கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய நிலையில ஒரு ஜெயலலிதா ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட தன்மானத்தோடு நாம் எல்லாம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆறாவது முறையாக ஆட்சிக்கு வரணும். அந்த ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வேட்பாளர்கள் எல்லாம் வெற்றி பெறணும். வெற்றி பெறுவதற்கு நீங்கள் ஆதரவு தரணும். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.